ப்ரெஸ் மீட்டை சந்திக்கிறதுக்கு பயமா அப்படின்னு கேட்டவங்களுக்கெல்லாம் நெத்தி அடி கொடுக்குற மாதிரி இந்த ப்ரெஸ் மீட் இருந்திருக்கு. NDTVக்கு நம்ம தலைவர் விஜய் வந்து பயங்கரமாக பேட்டி கொடுத்துருக்காரு. பேட்டியை எடுத்தவரே வெளியில் வந்து பயங்கரமாக ஷாக்கிங்கான நியூஸ் கொடுத்துருக்காரு. ஒரு இடத்துல கூட விஜய் கிட்ட கேள்வி கேட்கும் போது ஒரு தடுமாற்றம் கூட இல்லை, அவருடைய கருத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவரை எத்தனையோ அரசியல் தலைவருங்களை நான் பேட்டி எடுத்திருக்கேன், எல்லாமே ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாங்க. ஆனால் விஜய்க்கு அரசியலில் பெருசாக எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. ஆனால் அவருடைய கருத்துல அவர் சொல்லக்கூடிய பாயிண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அவர் விஜய் வந்து பேட்டி எடுக்கிறதுக்கு எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. பேட்டி எடுத்த ஆங்கர் முக்கியமான சில பாயிண்ட் எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க, அதுக்கு விஜய் என்ன மாதிரி பதில் சொல்லியிருக்காரு அப்படின்றத ஒரு சில பாயிண்ட் முக்கியமானதை ஹைலைட் பண்ணியிருக்காங்க. என்னென்னு தான் இந்த வீடியோக்குள்ள சொல்ல போகிறேன். எடுத்தோடனே சிபிஐ விசாரணையை பற்றி தான் கேட்டிருக்காங்க. கரூரில் நடந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. சிபிஐ சைடில் நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு விஜய் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு, எங்கள் கட்சி மேலே எந்த வித பிரச்சனையும் இல்லை, கட்சினால அந்த விஷயம் நடந்தது இல்லை அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. இதான் நான் சிபிஐ கிட்டேயும் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஜனநாயகன் படத்துக்கும் இப்போ ரொம்ப இழுத்துட்டே இருக்காங்க, இன்னும் ரிலீஸ் ஆகல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டபோது ப்ரெஷர் எனக்கு கொடுத்தாலும் நான் கண்டிப்பாக சரணடைய மாட்டேன் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நம்ம விஜய் இருக்கிறாரு. அதுதான் அந்த பேட்டியிலையும் சொல்லியிருக்காரு. ஆளுங்கட்சி மீதான விமர்சனத்துக்கு நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு கேட்டிருக்காங்க. போல ஆளுங்கட்சி தீய சக்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட கட்சி டிவிக்கேவை முன்னிறுத்தியும் சொல்லியிருக்காரு. போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்கள் பங்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் கிங் மேக்கர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ஆட்சியை தீர்மானிக்கிறவன் கிடையாது, ஆனால் நான் தான் இந்த ஆட்சியில் ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு நம்ம விஜய். அது மாதிரி ஆதரவோடு ஆட்சி அமைக்கிறதை விட பெரும்பான்மையே ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது, அதான் என்னோட இலக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பற்றி நிலைப்பாடு என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆட்சியாக அமைஞ்சிச்சுன்னா அது ரொம்பவே மகிழ்ச்சி, அது ஒரு நட்பு சக்தினே சொல்லலாம் அப்படி இருக்காரு. ஆச்சுன்னா நான் தனியாக நின்று போட்டிட்டு ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. அவரோட ரசிகர் மேலேயும் அவங்க தொண்டர் மேலேயும் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறதாக விஜய் சொல்லியிருக்காரு இந்த பேட்டியில. நம்ம தலைவரோட முதல் இன்டர்வியூனே சொல்லலாம். வந்ததுக்கப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ, அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் சொல்லியிருக்காரு. 45 நிமிஷம் இடைவிடாத நிமிஷம் அடுத்தடுத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அவர் ஒரு கொஸ்டினை கூட ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்துக்குமே பயங்கரமாக ஆன்சர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூ எடுத்த அந்த ஆங்கரே பயங்கரமாக பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அதான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு. நம்ம தலைவர் இவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இவ்வளோ நம்பிக்கையாகவும் இருக்காரு, 2026 வின் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி தனியாவோ கூட்டணியாவோ எதாக இருந்தாலும் வின் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.